என்ன வாங்கிட்டு வந்திருக்கதா?
வாங்கிட்டு வந்ததா பார்க்கலாம் வாங்க.
ம்,
ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். என்ன கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
தெரியலையே.
ஓப்பன் பண்ணலாம். ஸோ நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணுற பாருங்க. ஜார் தான் வாங்கியிருக்கேன். செராமிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாங்கினேங்க. கரெக்டாக இது வந்து அரை கிலோ வந்து வெயிட் பிடிக்குங்க.
நல்லா இருக்கா?
ஒரு கிலோ வாங்கலை, நான் அரை கிலோ தான் வாங்கினேன். ஸோ இதோட ரேட்டு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ இது வந்து வாஷ் பண்ணணுங்க. இப்போ வாஷ் பண்ணுறதுக்காக தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நல்ல ஒரு பேக்கேஜ் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக க்யூட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டஸ்ட் இருக்குது டஸ்ட் இருக்குது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரை ஆக்கிடணும். இதை நம்ம வெயில் சன்லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பிக்கல் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மேங்கோ பிக்கலோ லெமன் பிக்கலோ. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிக்கலுக்காக நான் வந்து வாங்கினேன். செராமிக் ஜாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சில் ஆரஞ்சு கலரு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ வந்து கொடுத்துருக்காங்க. பிளாக்ல ஒரு ஸ்ப்ரிங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல ஸ்ப்ரிங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் இங்கே ஸ்ப்ரிங்கிள் கொடுத்துருக்குறது க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒயிட்டு, இது லைட்டு க்ரீனும் டார்க் க்ரீனும் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு இருக்குங்க, டார்க் க்ரீனும் லைட்டு க்ரீனும். அதுக்கப்புறம் பிளாக்ல வந்து ஒரு லீஃப் ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதாங்க இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஜார் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இதோட ரேட்டு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேங்க. ஸோ இதோட ரேட்டு வேணும்னா. ஸோ இதுதாங்க நான் ரெண்டு தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இந்த ஜார் வந்து நம்ம டைனிங் ஹால் வந்து டேபிளில் வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு வந்தேங்க. ஊறுகாய் வந்து ஊறுகாய் செஞ்சு நம்ம இதில் வச்சோம்னா ரொம்ப நாள் ஆனாலும் சரி கெட்டு போகாது. ரூம் டெம்பரேச்சர்லேயே நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஸோ அதுக்காக தான். ஏன்னா செராமிக்கில் வந்து சில பொருளெல்லாம் வந்து ஊறுகாய்லாம் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. ஸோ அதுக்காக தான் செராமிக் வந்து நான் சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெசன்ட் பண்ணி, அதாவது நம்ம அந்த ஃபுட்டு சாப்பிடும்போது ஒரு ப்ரெசண்ட்டாக இருக்கும். பட் அந்த மாதிரி நம்ம வீட்லேயே நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம ப்ரெசன்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ உங்களுக்கு இது போல் பிடிச்சிருந்தா மறக்காம. த்ரீ மந்த் ஆச்சுங்க நம்ம அது வாங்கிட்டு வந்து. நான் இது யூஸே பண்ணல, அப்படியே வச்சுட்டேன் தீபாவளிக்கெலாம் முன்னாடி. ஸோ அந்த ஷாப்லேயே அந்த அண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் அவங்க கிட்டே இருக்குது, என்னடா வீடியோ இன்னும் போஸ்ட் பண்ணலையே அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்துக்கு அப்புறம் தான் இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இது வந்து புல்லட் மிக்சிங்க. ஸோ இதில் வந்து சின்னது பெருசு இருக்குது, ரெண்டு சைஸ் இருக்குது. ஸோ ரெண்டு சைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்து, ஆமாம் ஜார், புல்லட் மிக்சியோட ஜாருங்க இது.
ஜார்.
அது புல்லட் மிக்சிக்கு மட்டும்தான் போடலாமா அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பிராண்ட், அதாவது பட்டர்ஃப்ளை வந்தாலும் சரி, ஸோ எனி பிராண்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா பிராண்ட் வைஸ்க்கு வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. இது போல் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதாவது அந்த ஜாரு வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி நம்மளுக்கு இந்த பிளேடோடைய போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய சைஸ் வந்து வாங்கினேன். ஜூஸஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு மிளகு போட்டால் கூட அரையும். நாங்கள் ஆல்ரெடி வந்து புல்லட் மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்கோம். ஸோ யூஸ் பண்ணியிருக்கோங்க. டென் இயர்ஸ் மேலே அடிச்சு வந்து பேக் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கி த்ரீ மந்த்து யூஸே பண்ணல. ஸோ த்ரீ மந்த்தாக இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபில் தாங்க இருந்துச்சு, ஷெல்ஃபில் தான் வச்சுட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஸோ அந்த பிளேடு வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இதோட லாங் வீடியோ வருங்க. நான் இது வாங்கிட்டு வந்தது, நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், த்ரீ மந்த்துக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணது எல்லாமே நான் இன்னும் வீடியோவை போஸ்ட் பண்ணல. பட் அது வந்து டெலிட் ஆகிடுச்சான்னு தெரியல, பார்க்கணுங்க. நான் பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி சேம் மெத்தடில் தான் நம்ம அரைச்சி முடிச்சுட்டு தேங்காய் பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ நம்ம வந்து ஜூஸ் இருந்தாலும் சரி, இதில் வந்து இந்த லப்பர் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே லப்பர் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுலேயுமே இருக்கும் அந்த லப்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மாதிரி இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம மீந்துடுச்சுன்னா ஏதாவது கோக்னட்டோ இல்லை ஜூஸ் ஜூஸ் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வந்து இது போல் வச்சு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி எங்ககிட்ட இது மாதிரி நிறைய இருக்குங்க. நாங்கள் வந்து புல்லட் மிக்சி வாங்கினோம் இல்லையா, அந்த புல்லட் மிக்சியோட இது அந்த ஜார்லாம் கொடுத்துருப்பாங்க, ஜூஸ் குடிக்கிற மக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குங்க. நான் இன்னொரு நாளைக்கு வந்து அது போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது யூஸ் பண்ணி பார்த்தரலாம். த்ரீ மந்த் ஆகிடுச்சு. ஸோ இது பாருங்கள், பிளேடு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம மிளகு அரைச்சி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வாஷ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக மினி விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஸோ நம்ம வாங்கிட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இது த்ரீ மந்த்துக்கு முன்னாடி வாங்கினோம். ஸோ இது வந்து ஒன் வீக் முன்னாடி வந்து நம்ம செராமிக்கில் வாங்கினோம். கரெக்டாக வந்து ஒன் வீக் மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம வாங்கிட்டு வந்து டென் டேஸ் ஆக போகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் லாங் வீடியோ வாங்கிட்டு வந்ததில் நான் அந்த வீடியோ சீக்கிரமாக பார்த்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.